சந்தைக்கு போகணும் ஒரு ஐநூறு ரூபாய் பணம் கை மாத்தா கூடு என்கிட்ட ஏடி அருவா அதானே உங்ககிட்ட போய் நான் கேட்டேன் பாரு நீ என்னைக்கு கை மாத்து கொடுத்துருக்க நீ கை மாத்திர விவகாரமே வேற யாச்சே சரி அக்கம் பக்கம் பார்க்காதே ஆளை கண்டு மிரளாதே இடுப்பை இடுப்பை ஓடிக்காதே ஏண்டல் பாறை பிடிக்காதே வா

சிங்கிளேடி நினைச்சு அதுக்கு டபுள் உங்களை நம்ம காபி ஜோதி காபி நீதியா காபி இருக்க உட்கார் உக்கர் கிடமில்லையா இதெல்லாம் தேவையா உக்கர் தேவையா உட்கார் ஜோதி மாசி மாசம் ஆழான பொண்ணு இந்த மாமே உனக்கு தானே ஓ ஓடு தே ஆ ஓ மாசி மாசம் ஆழா பொண்ணு அண்ணி ஓ ஓடி போயிடு கொடி போயிரு ஓடி போயிடு என்னடா அண்ணி நோண்டின்ட்டு நான் விளையாட்டு கூப்பிட்டேன் என் சம்சாரத்தை கொடுத்தா நீ விளையாடுவியா இல்லைன்னே நீங்க மட்டும் விளையாடுறீங்க விளையாட்டு இந்த பார் தம்பி நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கல தம்பி சிவன் கோயிலுக்கு முன்னால் ஒரு நந்தி என் கடைக்கு முன்னால் ஒரு பண்ணியா இல்ல நான் கேட்கறேன்

பாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே பாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே என்னங்க எதுக்கு கூப்பிட்டீங்க உங்க வீட்டில் இருக்கிற டெல்லி எரும பால் எவ்வளவு கிடக்குறாங்க நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன் எவ்வளவு நாளைக்கு தான் இந்த ஆள்கிட்ட நம்ம திட்டு வாங்குறது இனிமே நம்ம திட்டு வாங்க கூடாது இதே ரூபாய் வச்சு முதலாளி ஆயிட்டா வீட்டுல ஒக்கா ஒண்ணு இருந்தது எப்படி இருக்குங்க கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு ஆகி போச்சா சரிப்போ ஐயா ஐயோ

இந்த மளிகை கடை ஒரிஜினல் அப்ப இவ்வளவு நாள் நான் என்ன டூப்ளிகேட்டா வியாபாரம் பண்ண தெனா விட்டுறான் மூணே நோட்ட திருப்பி திருப்பி என்னாதான் கிழிஞ்சு போயிரும்

நீ நாமத்தோட வெடிய காத்தால வந்து நின்னு நின்னு என் கடையவே நாஸ்தி பண்ணிட்டு இப்ப நாம கட்டி இருக்கா நான் கேக்குற நீ நெத்தி இருந்தா தானா நாம போடுவே உனக்கு நெத்தியா இல்லாம பண்ணிடுறேன் எங்க போனாலும் நான் உன விட மாட்டேன்டா ஒப்பா மகன